அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் aththimalaidevan பாகம் 5 அத்தியாயம் 36. தங்கரதம் வந்தது. கிபி 1044 அதிர வைக்கும் இரு பெரிய நிகழ்வுகள் நடந்த ஆண்டு. ராஜேந்திர சோழன் காஞ்சியின் பொன்னாளியிலும் இளையாழ்வார் அத்திமலையானின் ஆலயத்து கிழக்கு வாயில் சந்நிதி வீதியிலும் ஒரே சமயத்தில் தங்கியிருந்த காலம். ராஜேந்திரன் இளையாழ்வார் இருவருமே திருவாதிரையில் பிறந்தவர்கள். மார்கழி திருவாதிரையில் ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் பிறந்த ராஜேந்திரன் சோழ பல்லவத்தின் சக்கரவர்த்தியாக திகழ்ந்து கங்கையை வென்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் செங்கோல் ஏந்தி கோலோச்சி நின்றவன். சித்திரை மாத திருவாதிரையில் கேசவ ஆசூரிக்கும் காந்திமதிக்கும் பிறந்த ராமானுஜர் வைணவத்தின் தலைவனாக மாளவனது தரிசனத்தின் சக்கரவர்த்தியாக திருவிளச்சினை கோலேந்தி கோலோச்சி நின்றார். கங்கையை கடந்த ராஜேந்திரனின் புகழ் பரவியது என்றால் காஷ்மீரம் வரை ராமானுஜரின் கீர்த்தி வியாபித்து நின்றது. தஞ்சையை விட்டு விலகி கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக மாற்றினான் ராஜேந்திரன். ராமானுஜரோ துறவரம் ஏற்று அரங்கனின் விருப்பத்தை நிறைவேற்ற காஞ்சியை விட்டு நீங்கி வைணவரின் தலைநகரமாம் திருவரங்கத்திற்கு தனது ஜாகையை மாற்றிக்கொண்டிருந்தார். தஞ்சமாவை விட்டு துறவரம் ஏற்கும் எண்ணம் இளையாழ்வார்க்கு ஏற்பட்ட அதே சமயத்தில் ராஜேந்திரனுக்கு உலக வாழ்க்கையின் மீது முழுவதுமாக பற்றுதல் நீங்கியது. கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து மனைவி வீரமாதேவியுடனும் மைத்துனன் பரகேசரி சேனாபதி வேளான், தனது மகள் அம்மங்கையின் மகன் அனபாயன் ஆகியோரோடு காஞ்சி பொன்னாளி மாளிகைக்கு வந்திருந்தான். ராஜேந்திரனின் தங்கை குந்தவி, அவளது மகன் ராஜ நரேந்திரன் மற்றும் அம்மங்கை மூவரும் ராஜேந்திரனிடம் வளரும் மகன் அனபாயனை காண்பதற்காக பொன்னாளிக்கு வந்திருந்தனர். சூரியன் மேற்கு வானில் அஸ்தமித்துக் கொண்டிருந்த சமயம் அனைவரும் அன்று நந்தவனத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க பணியாளர்கள் தீபங்களை ஏற்றி பரவிக் கொண்டிருந்த இருளை விரட்டிக் கொண்டிருந்தனர். அரச குடும்பத்தினர் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பகுதியில் இருந்த தீபஸ்தம்பத்தில் ஒரு தீபக்கப்பறையை வைத்தான் ஒரு பணியாளன். பொன்னாளியின் வாயிலில் காம்போஜ நாட்டிலிருந்து தூதுவர்கள் வந்து இறங்கினர். பல்லவர்களின் பங்காளிகள் வருகிறார்கள், சிறிய குந்தவை கூறினாள். ஒருவேளை பல்லவர்களின் பொக்கிஷங்களான அத்திமலை தேவன் மற்றும் முக்ரோதயத்தை தங்கள் வசம் அளிக்கும்படி கேட்க வந்திருக்கிறார்களா? அம்மங்கை கேட்டாள். அவர்கள் எதற்கு வருகிறார்களோ? நீ ஏன் அதை பற்றி இப்போது நினைவுபடுத்துகிறாய்?
சிரித்தபடி கூறிய ராஜேந்திரன் அவர்களை வரவேற்றான். வேந்தே வணக்கம் என்று காம்போஜர்கள் தலைவணங்க அவர்களை நோக்கி கையசைத்தான் ராஜேந்திரன். வரவேண்டும். சோழ பல்லவம் உங்களை வரவேற்பதில் பெருமை கொள்கிறது. என்ன விஷயம்? ராஜேந்திரன் நந்தவனத்திலேயே அவர்களுக்கும் இருக்கை போட வைத்தான். நான் காம்போஜத்தின் அமைச்சர் ஹரிநாராயண வாஜபேயன். பல்லவர்களின் சகோதரர்கள் நாங்கள். எங்கள் காம்போஜ இளவரசர் பல்லவ மல்லர் என்கிற நந்திவர்மன் பல்லவத்தை நீண்ட காலம் ஆண்டது தங்களுக்கு நினைவிருக்கலாம். பல்லவர்களும் நாங்களும் ஒரே குருதியை கொண்டவர்கள். தற்போது பல்லவத்தை நீங்கள் ஆள்வதால் எங்கள் மன்னன் சூரியவர்மன் உங்களை தனது சகோதரராக கருதி உங்களுக்கு ஒரு பரிசினை அனுப்பியுள்ளார். அதனை தாங்கள் ஏற்று எங்கள் மன்னரை பெருமைப்படுத்த வேண்டும். ஹரிநாராயண வாஜபேயன் கூற அனைவரின் பார்வையும் நந்தவன பாதையில் பதிந்தது. செம்மை வர்ண போர்வையால் மூடப்பட்டிருந்த அந்த பெரிய பொருள் அந்த நந்தவன பாதையில் ஊர்ந்து வந்தது. இரு யானைகள் அந்த பொருளை இழுத்து வந்தன. வீரமாதேவி ராஜேந்திரனின் அருகில் வந்து நின்று ஆவலுடன் அந்த யானைகள் இழுத்து வரும் பொருளை நோட்டம் விட்டாள். ராஜேந்திரனும் குடும்பத்தாரும் குழுமியிருந்த பகுதிக்கு வந்ததும் யானைகள் நிற்க 4 காம்போஜர்கள் அந்த பொருளை சுற்றி நின்றனர். ஹரிநாராயண வாஜபேயர் தனது தலையை அசைக்க அவர்கள் நால்வரும் அந்த சிவப்பு போர்வையை நீக்கினார்கள். உள்ளே ராஜேந்திரன் பிரமித்து போய் எழுந்து நின்று விட்டான். அரச குடும்பத்து பெண்கள் சுவாசிக்க மறந்து மலைத்து போய் நின்றனர். அங்கே நின்றிருந்தது ஒரு ஸ்வர்ண ரதம். நவமணிகளும் பதிப்பித்து மிகவும் ஆடம்பரமாக அமைக்கப்பட்டிருந்த தேர். முற்றிலும் ஸ்வர்ணத்தை குழைத்து உருவாக்கப்பட்டிருந்த அந்த தேரின் கம்பங்களில் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருந்தது. அதன் சக்கரங்கள் வெள்ளியால் அமைக்கப்பட்டு அதில் ஸ்வர்ண குழைவு பூசப்பட்டிருந்தது. தேரின் உச்சியில் காம்போஜர்களின் குலதெய்வமான அத்திமலை தேவராஜனின் சிலை வடிக்கப்பட்டிருந்தது. இது தேரா அல்லது புஷ்பக விமானமா? வீரமாதேவி அதிர்ந்து போய் கேட்டாள். கம்போடியா என்று அழைக்கப்படும் காம்போஜத்தின் மன்னன் சூரியவர்மன் கிபி 1044 காஞ்சி பொன்னாளியில் தங்கியிருந்த ராஜேந்திரனுக்கு தங்கரதம் ஒன்றை தனது அன்பின் கையுறையாக பரிசாக அனுப்பி ராஜேந்திர சோழனின் நட்பை பெற்றுக்கொண்டான். இதனை விவரிக்கிறது திரிபுவன மாதேவி சதுர்வேதி மங்கள செப்பேடு. ராஜேந்திர சோழனின் தாய் திரிபுவன மாதேவி. அவளுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மார்கழி திருவாதிரையில் பிறந்தவன் ராஜேந்திர சோழன். தனது தாயின் மீது மிகவும் அன்பு கொண்டிருந்த ராஜேந்திரன் சோழ மண்டலத்தின் 51 ஊர்களை இணைத்து திரிபுவன மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்கிற ஒரு தொகுதியாக்கி அதில் அந்தணர்களை வசிக்க வைத்தான். திரிபுவன மாதேவி சதுர்வேதி மங்கள செப்பேட்டில் அவ்வப்போது தனது ஆட்சியில் நடைபெறும் நற்காரியங்களை பதிவு செய்து வந்தான். ஆண்டுதோறும் ராஜேந்திரன் வழங்கிய நெல் 51,050 களம், காசு 32.5 ஆகும் என்று செப்பேடுகள் கூறுகின்றன. கிபி 1044 காம்போஜ மன்னன் ராஜேந்திர சோழனுக்கு பரிசாக தந்த தங்க ரதத்தை பற்றியும் செப்பேடுகள் விவரிக்கின்றன. ஹரிநாராயணர் பணிவுடன் ராஜேந்திரனை பார்த்தார். எங்கள் மன்னர் சூரியவர்மர் கொடுத்ததை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தங்க ரதத்தின் நேர்த்தியை மனதுள் ரசித்தபடி அவரை நோக்கி புன்னகைத்தான் ராஜேந்திர சோழன். தங்களது மன்னரிடம் எனது நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவியுங்கள். மிகவும் சிறப்பாக உள்ளது அவரது பரிசு. எனது நட்பும் நல்லாதரவும் காம்போஜ மன்னருக்கு எப்போதும் கிடைக்கும் என்பதாக நான் தெரிவித்ததாக கூறுங்கள். ராஜேந்திரன் கூறினான். உத்தரவு மன்னா. பல்லவத்தை தாங்கள் ஆளுகின்றதால் தங்களது நட்பு எங்களுக்கு மிகவும் அவசியம் மன்னா. எங்கள் குலதெய்வமான தேவராஜன் அத்திமலையில் காலகாலமாக எழுந்தருளி இருக்கிறான். அவனது தேவ உடும்பர அத்தி சிலை பல்லவர்களைப் போலவே எங்கள் காம்போஜத்திற்கும் புனிதமானது. இப்போது பல்லவம் அழிந்துவிட்ட நிலையில் அந்த சிலை மீண்டும் கிடைத்தால் அதனை நாங்கள் எங்கள் ஐராவத மலையில் பிரதிஷ்டை செய்ய நினைக்கிறோம். அதுக்கு தங்களது ஆதரவு வேண்டும். எங்கள் குலதெய்வ சிலை எங்காவது கிடைத்தால் அதனை எங்கள் வசம் ஒப்புவிக்க வேண்டுகிறோம். ஹரிநாராயண வாஜபேயர் கூற திகைத்து போன ராஜேந்திர சோழன் ஜாடையாக பரகேசரியை பார்த்தான். நாம் ரகசியமாக மீண்டும் சிலையை தேடும் விஷயம் எப்படி காம்போஜம் வரையில் கசிந்தது? மன்னரது பார்வையில் தொக்கி நின்ற கேள்வியை புரிந்து கொண்டார் பரகேசரி. பல்லவத்தின் அரச குடும்பம்தான் அழிந்து போனது. பல்லவத்திற்கான ஆதரவு இன்னமும் இருக்கின்றது. சோழத்தின் மீது பாசத்தை காட்டுவதை விட தங்களது பங்காளிகளான காம்போஜர்கள் மீது பாசம் கொண்ட பலர் காஞ்சியில் இருக்கின்றனர் போலும் என்னும் பொருள்பட மன்னரை நோக்கினார் பரகேசரி. நல்லது ஹரிநாராயணரே, சிலையை தேடிக்கொண்டு இருக்கிறோம். அத்திமலையானின் ஆலயத்துக்கு சொந்தமான அந்த சிலையை அந்த ஆலயத்திலேயே பிரதிஷ்டை செய்ய நினைக்கிறோம். காஞ்சியின் பொக்கிஷமான அதற்கு பல்லவம், காம்போஜம், சோழம் என்று அனைவரும் உரிமை கொண்டாடலாம். இருப்பினும் அத்திமலை தேவனின் ஆலயத்திலேயே அதனை வைத்து உங்கள் நந்திவர்மன் காலத்தில் உங்கள் நந்திவர்மன் காலத்தில் காம்போஜர்களுக்கு வழங்கப்பட்ட அத்தனை சலுகைகளையும் உங்களுக்கு அளிக்கிறோம். இதற்கு மேல் என்னால் எந்த உறுதியும் அளிக்க முடியாது. அத்திமலையானுக்கு பதிலாக இந்த தேரை நீங்கள் எனக்கு அளிப்பதென்றால் இந்த தேரை நீங்கள் திருப்பி எடுத்துச் செல்லலாம். காரணம், இந்த ரதம் அலங்கார ரதமாக காட்சியளிக்கிறது. அழகிய அரசிகள் இதில் பயணிக்கலாமே தவிர வீர மன்னர்கள் போர்க்களத்தில் வேகமாக பாய்ந்து போரிடுவதற்கு இது தோதுபடாது. எனவே இந்த ரதத்தினால் எனக்கு பிரயோஜனம் இருப்பதாக தோன்றவில்லை. ராஜேந்திரன் கூறியதும் ஹரிநாராயணர் பதறினார். இந்த பரிசுக்கும் நான் எழுப்பிய அத்திமலை தேவனின் சிலை குறித்த பிரச்சனைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எங்கள் மன்னர் சூரியவர்மர் நீட்டும் அன்பு கரத்தின் அடையாளம் இது, அவ்வளவே என்றவர் மன்னரிடம் விடைபெற்றார். காம்போஜ தூதர்கள் புறப்பட்டு சென்றதும் அம்மங்கை கூறினாள். பார்த்தீர்களா, அவர்கள் அத்திமலை தேவனின் சிலையை குறிவைத்தே வந்திருக்கிறார்கள். வாருங்கள், நாம் இந்த தங்க ரதத்தில் பவனி வருவோம். ரதத்தில் குதிரைகள் பூட்டப்பட குடும்ப பெண்களுடன் நந்தவனத்தில் பவனி வந்தான் ராஜேந்திரன். எவ்வித அதிர்வுமின்றி எவ்வித ஆரவமுமின்றி அந்த ரதத்தினில் பயணம் செய்வது சுகமான அனுபவமாக இருந்தது. பொன்னாளி சோலையில் ஸ்வர்ண ரதம் ஒன்று செல்ல தங்க மனதை கொண்ட பரமபுருடன் அதனை செலுத்துகிறான். கவிநயத்தில் தனது தந்தையை போற்றி அம்மங்கை பாடினாள். அவளை நோக்கி சிரித்தான் ராஜேந்திரன். பொன்னெழில் பூத்த சோழமங்கையர் உடன் வர என்று இன்னும் ஒரு வரியை சேர்த்துக்கொள் அம்மங்கா. ராஜேந்திரன் கூற பெண்கள் கலகலவென்று தங்க நாணயங்களை சிதறவடித்தது போன்று சிரித்தனர். அன்று இரவு அனைவரும் உணவை அருந்திவிட்டு தத்தம் ஜாகைக்கு செல்வதற்கு முன்பாக நுழைவாயிலில் இருந்த கரிகால் பெருவளத்தானின் சிலைக்கு முன்பாக நின்றனர். எவ்வளவு அருமையாக உள்ளது இந்த பொன்னாளி! இதில் வாழ்வதற்கு கொடுத்து வைக்காமல் போய்விட்டாரே நம் பெரிய தந்தை. குந்தவி ஆதித்த கரிகாலனை நினைத்து வருந்தினாள். அனபாயன் கரிகாலனின் சிலையை உறுத்து பார்த்தபடி குந்தவியை கேட்டான். பாட்டி, இவர்தான் ஆதித்த கரிகாலரோ? இல்லை அனபாயா, இவர் சோழர்களின் மூதாதையர் கரிகால் பெருவளத்தான், கல்லணையை எழுப்பியவர். நான் பேசுவது எனது பெரிய தந்தை ஆதித்த கரிகாலரை பற்றி. எனது தந்தை ராஜராஜ சோழருக்கும் எனது அத்தை குந்தவைக்கும் மூத்தவர். பட்டத்து இளவரசராக இந்த பொன்னாளியை எழுப்பி இங்கே வசித்தவர். துரதிருஷ்டவசமாக அவர் மன்னராவதற்கு முன்பே கொலை செய்யப்பட்டவர். சிறிய குந்தவை கூறினாள். குந்தவை, இப்போது பழைய கதையெல்லாம் எதற்கு? காற்று மிக இதமாக வீசுகிறது. நந்தவனத்தில் நடப்போமா?
ராஜேந்திரன் கேட்டான். அனைவரும் நந்தவனத்தில் உலாவத் துவங்கினர். தந்தையே, அம்மங்கை அழைக்க யோசனையுடன் நடந்து கொண்டிருந்த ராஜேந்திரன் அவளை வியப்புடன் நோக்கினான். ஆதித்த கரிகாலர் எழுப்பிய இந்த பொன்னாளியில் அவருக்கு சிலை இல்லையே, பல்லவ இளந்திரையருக்கு கூட சிலை இருக்கிறது, அம்மங்கை கூறினாள். சோழ பல்லவ நட்பை குறிப்பதற்காக அங்கனம் இருவரின் சிலையும் நிறுவப்பட்டது. ஆனால் நீ கூறுவது நல்ல யோசனை. ஆதித்த கரிகாலன், குந்தவை அத்தையார் மற்றும் நமது தந்தை ராஜராஜ சோழனார் என்று மூவரின் சிலையையும் இங்கே அமைக்க வேண்டும். ராஜேந்திரன் பேசி முடித்திருக்க மாட்டான். திடீரென்று பொன்னாளியே அதிரும்படி பெருத்த இடியோசை கேட்டது. மின்னல் வெட்டத் துவங்க அப்போது வீசிய பேய்க்காற்றில் மரங்கள் பயங்கரமாக ஆடத் துவங்கின. சடசடவென்று மழை பொழிய துவங்கியது. அனைவரும் அவரவர் ஜாகைக்கு திரும்புங்கள். ராஜேந்திரன் அவசரமாக கட்டளையிட்டபடி பொன்னாளியை நோக்கி ஓட குடும்பத்தினர் அவனை பின்தொடர்ந்தனர். ஆதித்த கரிகாலன் வசித்த மேற்கு பகுதியில்தான் தங்கியிருந்தான் ராஜேந்திர சோழன். குந்தவியும் அம்மங்கையும் அனபாயனும் வடக்கு பகுதியிலிருந்த தங்கள் ஜாகைக்கு சென்றனர். முன்பு கல்பலதாவும் லலாடிகாவும் தங்கியிருந்த அதே வடக்கு பகுதி. தெற்கு ஜாகையை நோக்கி பரகேசரியும் ராஜேந்திரனின் 4 மகன்கள் ராஜாதிராஜன், ராஜேந்திரன், ராஜ மகேந்திரன் மற்றும் வீர ராஜேந்திரன் ஆகியோர் சென்றனர். மழை பலமாக பெய்து கொண்டிருந்தது. அவரவர் அறைகளில் அனைவரும் ஒடுங்கிக் கொண்டனர். பிரதான வாயிலில் காவலர்கள் நிற்க தீபங்களை அணைக்க வேண்டிய அவசியமின்றி வீசிய பெருங்காற்றில் விளக்குகள் தாமாகவே அணைய அவற்றிலிருந்து புறப்பட்ட புகை அந்த மாளிகையில் படர்ந்தது. பொன்னாளியின் இருளில் மிதந்த புகை அந்த சூழ்நிலையை அமானுஷ்யமாக காட்டியது. மூன்று பகுதிகளையும் இணைக்கும் பாதையில் துவங்கிய படைகளில் நின்றிருந்த சந்தனா என்கிற பணிப்பெண் அந்த புகையைக் கண்டு சற்றே பயந்து உடனிருந்த பொய்கை என்கிற மற்றொருவரிடம் கூறினாள். மன்னர் குடும்பம் வந்திருப்பதால் நாம் இம்மாதிரி மழை பெய்யும் இரவில் இந்த பேய் மாளிகையில் நடமாட வேண்டி இருக்கிறது. இல்லை என்றால் நிம்மதியாக ஒத்தாடை அரண்மனையிலேயே இருந்திருக்கலாம். சந்தனா கூற பொய்கை அவளை கேள்வியுடன் பார்த்தாள். சோழ மன்னர் அடிக்கடி பொன்னாளியில் வந்து தங்குகிறார். இங்கே ஆதித்த கரிகாலரின் ஆன்மா அலைவது அவருக்கு தெரியுமா? அவர்கள் எல்லோரும் சுத்த வீரர்கள், ஆவி பேய்களில் நம்பிக்கை இல்லாதவர்கள். நம்மை போலவா இருளை கண்டாலே பயப்படுவதற்கு? சந்தனா கூறினாள். என்னை கேட்டால் மழை பெய்யும் இந்த இரவில் அரச குடும்பத்தினர் நன்றாக உறங்குவார்கள். நாமும் நமது ஜாகைக்கு சென்று நன்கு உறங்குவோம். தேவையென்றால் அவர்கள் நம்மை எழுப்பட்டும். நானும் நீயும் மாற்றி மாற்றி உறங்குவோம். என்ன சொல்கிறாய்?
கொட்டாவி விட்டபடி பொய்கை கூற சந்தனாவுக்கும் அந்த குளிர் இரவில் கதகதப்பான பஞ்சனையின் சுகம் கேட்டது. இருவரும் உறங்குவதற்கு தங்கள் ஜாகையை நோக்கி சென்றனர். பொன்னாளி மாளிகை ஹோ என்று ஆளரவமின்றி அமைதியாக இருந்தது. வெளியே பலத்த ஒளியுடன் பெய்யும் மழையில் நனைந்த நுணல்கள் ஆனந்த கூச்சல் போட அது பொன்னாளியின் உள்ளேயும் எதிரொலித்தது. படுத்ததும் உறங்கிப் போனான் ராஜேந்திரன். வீரமாதேவி தீபங்களை மலர்பந்தினால் அணைத்துவிட்டு அவன் அருகில் சயனித்தாள். கண்களை மூடி படுத்தவள் வெளியே பொழியும் மழையின் ஓசையையும் அவ்வப்போது இடிக்கும் இடியோசையையும் மின்னல் வெட்டு பாய்ச்சும் ஒளியையும் நுணல்களின் ஆர்ப்பரிப்பையும் கேட்டுக்கொண்டு இருந்தாள். பிறகு உறங்கிப் போனாள். உறங்கிக் கொண்டிருந்த வீரமாதேவி திடீரென்று கண் விழித்தாள். அப்போதுதான் அந்த ஒலி கேட்டது. ரதம் ஒன்று ஓடும் ஒலி. வியப்புடன் தலையை மட்டும் உயர்த்தி அந்த ஒலியை உள்வாங்கினாள். மழை இரைச்சலின் இடையே சன்னமாக ரதம் ஒன்று ஓடும் ஒலி. ரதத்தின் சக்கரங்கள் உருண்டோடும் ஒலி சிறிது சிறிதாக பெரிதாகி இப்போது அருகாமையில் வந்து கேட்டது. கணவனை நோட்டம் விட்டவள் அவன் ஆழ்ந்து உறங்குவதைக் கண்டு வியப்புடன் எழுந்து அமர்ந்தாள். அங்கிருந்தபடியே சாளரத்தின் வழியாக நந்தவனத்தை நோக்கினாள். இருளில் மழை பெய்வது கூட தெரியவில்லை. ஒளியை மட்டுமே வைத்தே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை உணர முடிந்தது. சாளரத்தின் அருகேயே நின்றாள். விளக்கு ஒன்றை கையில் ஏந்தி அதனை உயர்த்தி பிடித்தபடி மெதுவாக எழுந்து நின்றவள் சாளரத்தை நோக்கி நடந்தாள். இந்த இரவில் யார் ரதத்தை ஓட்டுவது? சாளரத்தின் அருகேயே நின்றாள். விளக்கு ஒன்றை கையில் ஏந்தி அதனை உயர்த்தி பிடித்தபடி நந்தவன இருளை நோக்க இப்போது அந்த தீபத்தின் ஒளியில் மழை வைர ஊசிகளாக பெய்து கொண்டிருப்பது தெரிந்தது. தனது பார்வையை நந்தவனத்தின் மீது பரவவிட்டாள். அப்போது காம்போஜ மன்னன் அன்று மாலை ராஜேந்திரனுக்கு பரிசளித்திருந்த அந்த ஸ்வர்ண ரதம் இவர்கள் மாலை சென்ற அதே பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது. இவர்கள் மாலை அதில் பயணித்த போது அதிர்வே ஏற்படவில்லையே. ஆனால் இப்போது ரதம் ஓடும் ஒளியும் அல்லவா கேட்கிறது. சப்தம் நாடியும் ஒடுங்கி போனது வீரமாதேவிக்கு. ஸ்வர்ண ரதத்தை யார் ஓட்டுவது? ராஜேந்திரனின் பிள்ளைகள் நால்வரில் யாராவது இருக்குமோ? இல்லை மங்கையின் புதல்வன் அனபாயனாக இருக்குமோ? யாராக இருந்தாலும் இந்த பேய் மழையில் இவ்வளவு விரைவாக ரதத்தை செலுத்துவது? கணவன் ராஜேந்திரனின் தோளை பற்றி உலுக்கினாள். மன்னரே, எழுந்திருங்கள். கொட்டும் மழையில் யாரோ ஸ்வர்ண ரதத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். யார் என்ன என்பதை விசாரியுங்கள். வீரமாதேவி கூற வியப்புடன் எழுந்த ராஜேந்திர சோழன் தனது கண்களை கசக்கிக் கொண்டு சாளரத்தின் அருகே சென்று நின்றான்.
தனது கரத்தை சாளரத்தின் வழியே நீட்டி மழை நீரை உள்ளங்கையில் ஏந்தி கண்களில் ஒற்றிக் கொண்டான். அவனது உறக்கம் களைய இப்போது தெளிவான பார்வையுடன் நந்தவனத்தை கவனித்தான். திடீரென்று வானத்திலிருந்து பொன்மயமான ஒளி பொன்னாளியின் மீதும் அதன் நந்தவனத்தின் மீதும் படர்ந்தது. அந்த ஒளியில் நந்தவனத்தில் ஓடிக்கொண்டிருந்த அந்த ஸ்வர்ண ரதத்தை பார்த்தான். திகைத்து போன ராஜேந்திரன் தனது அறையை விட்டு நீங்கி வேகமாக படிகளில் இறங்கினான். வரவேற்பு கூடத்தில் உள்ள கரிகால் பெருவளத்தானின் சிலையை கடந்து நந்தவனத்தில் இறங்கினான். காவலர்கள் அவனை வியப்புடன் நோக்கினர். அவர்களை திரும்பி பார்க்காமல் நேராக முற்கத்தி பாதையை நோக்கி நடந்தான். அதோ ஸ்வர்ண ரதம் தொலைவில் முற்கத்தி பாதையின் திருப்பத்தில் சென்று கொண்டு இருந்தது. அதன் பின்பாகவே நடந்தான். பொன்னாளியை சுற்றி கொண்டு மீண்டும் அந்த ஸ்வர்ண ரதம் இவன் பின்பாகவே வருமோ? தேர் சக்கரம் உருண்டோடும் ஒலி கேட்கிறது. தனக்கு பின்பாக திரும்பி நோக்கினான். இதோ ஜொலித்தபடி கிழக்கு முற்கத்தி பாதையில் திரும்புகிறது ஸ்வர்ண ரதம். இவனை நோக்கி வேகமாக பாய்ந்து வருகிறது. கட்டுக்குள் அடங்காமல் குதிரைகள் திமிரியபடி ஓடி வருகின்றன. அதன் வேகத்துக்கு குலுங்கியபடி வருகிறது ரதம். யாரோ சிறு புள்ளியாக ரதத்தில் அமர்ந்து அதனை செலுத்திக் கொண்டு வருகிறார்கள். யார் யாரது? ராஜேந்திரன் சோழனின் இதயமே அவனது வாய் வழியாக நழுவிவிட்டதைப் போன்று வாய் பிளந்து செய்வரதியாது நின்றான். முழுவதுமாக கரிய உருவம், செம்மையான அனல் பறக்கும் கண்கள், வாயின் ஓரத்தில் இருந்து கோரைப்பற்கள், ஆனா பெண்ணா என்று கூற முடியாதபடி ஒரு முகம், அருந்து தொங்கும் இரு மார்பகங்கள், மர்ம உறுப்பினில் பெருகி பாயும் ரத்தம், முதுகில் சொருகப்பட்ட குத்துவாள் என்று காண்பதற்கே மிகவும் அச்சத்தையும் அருவருப்பையும் தோற்றுவிக்கும் ஓர் உருவம். தேரின் உச்சியில் ஆதித்த கரிகாலனின் தலை சொருகி இருக்கிறது. அதன் 4 கம்பங்களில் இவனுடைய 4 மகன்களான ராஜாதிராஜன், ராஜேந்திரன், ராஜ மகேந்திரன் மற்றும் வீர ராஜேந்திரனின் தலைகள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. ரதத்தை செலுத்திக் கொண்டு அந்த கரிய உருவம் அமர்ந்து இருக்கிறது. அதன் சிவந்த கண்கள் ராஜேந்திரனையே வெறித்து பார்க்கின்றன. அவனை நோக்கி கோரமாக சிரிக்க அதன் கோரை பற்களை காண்கிறான் ராஜேந்திரன். இவனை பார்த்து இடி இடி என சிரிக்கிறது அந்த உருவம். யார் நீ? ராஜேந்திரன் அலறுகிறான். நான் தான் சோழக்கிருமி. உனது தந்தை சொல்லியிருப்பாரே, கருவூர் தேவர் பெரிய கோயிலில் கண்ட சோழக்கிருமி நானேதான். அப்போதைக்கு இப்போது நான் இன்னும் உயரமாக வளர்ந்திருக்கிறேன் பார். சிரித்தபடி சோழக்கிருமி கூறியபடி தேரை செலுத்த ரதம் மீண்டும் கிழக்கு பாதையை கடந்து தெற்கினில் திரும்பியது. மீண்டும் ரதம் சுற்றி வருவதற்கு அறிகுறியாக அதன் சக்கரங்கள் தடதடவென ஒளி அதன் சக்கரங்களின் தடதட ஒலி அருகாமையில் கேட்டது. மீண்டும் அந்த காட்சியை காண்பதற்கு திராணி இல்லாமல் ராஜேந்திர சோழன் ஆ என்று குரல் விட்டு அலறினான். அவனது நினைவை இருள் மூடியது. மறுநாள் காலை கொட்டும் மழையில் பொன்னாளி நந்தவனத்தில் நினைவில்லாமல் மயங்கி கிடந்தான் ராஜேந்திர சோழன். பள்ளியறையில் உறங்கிக் கொண்டிருந்த ராஜேந்திரன் நந்தவனத்துக்கு எப்போது சென்றான்? மன்னன் உறக்கத்தில் நடந்து சென்றதை அறியாமல் அவன் ஏதோ முக்கிய பணி நிமித்தம் சென்றதாக காவலர்கள் விசாரணையில் தெரிவித்தனர். நீதானே என்னை எழுப்பி நந்தவனத்துக்கு சென்று தங்கத்தேரை யார் செலுத்துகிறார்கள் என்பதை பார்க்கச் சொன்னாய்? மயக்கம் தெளிந்து எழுந்ததும் சொன்ன கணவனை குழப்பத்துடன் நோக்கினாள் வீரமாதேவி. அவள் கணவனை உறக்கத்திலிருந்து எழுப்பியதாக நினைவே இல்லை. சோழ கிருமிதான் தேரை செலுத்திக் கொண்டு சென்றது. மீண்டும் மீண்டும் ராஜேந்திரன் சொல்லிக் கொண்டிருக்க புடரியில் வியர்த்தது வீரமாதேவிக்கு. அவசரமாக தனது அண்ணன் பரகேசரியை வரவழைத்தாள். கருவூர் தேவரின் கண்களுக்கு புலப்பட்ட கிருமி, ராஜராஜனின் கண்களுக்கு புலப்பட்ட கிருமி இப்போது ராஜேந்திரனுக்கும் புலப்பட்டிருக்கிறது என்றால்? கருவூர் தேவரும் ராஜராஜனும் கிருமியை கண்ட உடனேயே மரணப்படுக்கையில் விழுந்தார்கள். அப்படியென்றால்? வீரமாதேவியின் மேனி நடுங்க தங்கையின் கரத்தை ஆதுரத்துடன் தட்டி கொடுத்தார் மதுராந்தகன் பரகேசரி. அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தார். பிரமதேசத்து பரசிகாமணி கொங்காழ்வாரிடம் ராஜேந்திரனை அழைத்து செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார். அதுவே ராஜேந்திரனின் கடைசி பயணம் என்பதை அப்போது பரகேசரி அறிந்திருக்கவில்லை. ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்னும் கிராமத்தை அமைத்து தளிக்குளத்தார் ஆலய சிவாச்சாரியார்களை அங்கே குடிவைத்தான் ராஜேந்திரன். அதன் மிக அருகே இருந்த ஆலயம்தான் பிரமதேசம். தளிக்குளத்தாரின் கோபுரத்திலிருந்து தனது தேகத்தை தீ வைத்துக் கொண்டு குதித்த பிரம்மதாசரின் நினைவாக எழுப்பப்பட்ட கோயில் தற்போது பிரம்மதேசம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ளது. இதன் இறைவர் கைலாயநாதர். சோகம் என்னவென்றால், இந்த பிரம்மதேசத்தில் வந்து தங்கிய போதுதான் ராஜேந்திரன் திடீரென்று மரணம் அடைந்தான். அவன் மனைவி வீரமாதேவி அந்த துக்கத்தில் உடன்கட்டை ஏறினாள். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.